நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் தபாரக் வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தின் மூன்றாவது பகுதி தொடங்கி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பகுதியில் இறைவனை அதிகம் அதிகமாக மனமுருகி வேண்டி பிரார்த்தித்து இபாதத்துகளை ஆர்வத்தோடு செய்து வந்ததோடு மட்டுமல்லாமல், தூங்கி இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டு பெண்களையும் வீட்டார்களையும் குடும்பத்தார்களையும் அவர்களை விழிக்கச் செய்து எழுப்பிவிட்டு தொழுகையின் பக்கம் கவனம் காட்டும்படியாக அதிகப்படியான அக்கறையை மிக தீவிரமாக காட்டியதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு நெறியிலிருந்து நாம் பார்க்கிறோம். ஹதீஸ் ஷரீஃபில் இந்த நிகழ்வுக்கு ஒரு உதாரணமாக சொல்லுவார்கள். வஷத்த மிஸ்ஸரஹு என்ற இந்த வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய இறுதி பகுதி வந்துவிட்டால் தன்னுடைய இடுப்பு கைலியை இருக்க கட்டிக்கொள்வார்கள் என்பதாக சொல்லுவார்கள். இப்போ இருக்க கட்டிக்கொள்வார்கள்னா என்ன அர்த்தம்னா, தொழுகைக்கு அந்த அளவுக்கு ஆர்வத்தோடு தயாராகி விடுவார்கள் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். அதனால் தன்னுடைய வீட்டு பெண்களையும் இந்த கடைசி நேரத்தை பயன்படுத்தி கொள்ளும்படியாக ஆர்வத்தோடு எழுப்பிவிட்டு அவர்களையும் தொழும்படியாக, தொழுகையில் கலந்து கொள்ளும்படியாக சொல்லுவார்கள் என்று ஹதீஸ் ஷரீஃபின் மூலமாக பார்க்கிறோம். இதற்கு ஏன் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் தரப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹு தாலா இந்த கடைசி பகுதியில்தான் நரகவாதிகளை அதிகம் அதிகமாக அதிகம் அதிகமாக நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறான், விடுதலை தருகிறான். இத்துக்கும் மினன்னார் என்ற அந்த அடிப்படையில் அவர்களுக்கு விடுதலை உரிமை கிடைக்கிறது என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா நம்மையும் அந்த நரகத்திலிருந்து விடுதலையாக்க வேண்டும் என்பதை பிரார்த்திப்பதற்காக வேண்டி கவனம் காட்டியிருக்கிறார்கள் என்று வருகிறது. நம்ம மத்தியான ஜும்மா அமர்வுல பேசும்போது நரகம் யாருக்கு என்பதாக நாம் பார்த்தோம். ஆனால் நரகம் செல்லாமல் இருப்பதற்கு, அதிலிருந்து விட்டு வெளியே வருவதற்கு என்னென்ன காரியங்கள் செய்தால் அந்த நரகத்தை விட்டு நாம் தப்பிக்கலாம் என்பதற்காக வேண்டி ஹதீஸ் ஷரீஃபில் சில விஷயங்களை கோடிட்டு காட்டுகிறார்கள். நரகம் போகாமல் இருக்கணும், நரகத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் செய்ய வேண்டிய முதல் கடமை, முதல் காரியம் என்னன்னு கேட்டால், ஹாலிசன் லில்லா என்ற அடிப்படையில் முழுக்க முழுக்க அல்லாவிற்காக வேண்டியே என்ற அந்த மன தூய்மையோடு செய்கின்ற இஹ்லாஸான காரியங்கள், மன தூய்மையான அப்பழுக்கில்லாத காரியங்கள், இறைபக்தியான காரியங்கள் செய்வதுதான் நரகத்தை விட்டும் அவனை தூரப்படுத்தும், அப்புறப்படுத்தும் என்பதாக சொல்லப்படுகிறது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ரொம்ப முக்கியமானது, நம்ம அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயம்.
தக்பீர் தஹரிமாவுடன் இமாம் ஜமாத்துடன் நாற்பது நாட்களாக தொடர்படியாக ஒருவர் தொழுகையிலே கலந்து கொள்ளுகிறார் அப்படின்னு சொல்லிட்டா அவருக்கு இரண்டு வகையான உரிமை சீட்டுகள் அவருக்கு வழங்கப்படுகிறது. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், நரகத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு விடுதலையை கொடுத்துட்றான், இதுதான் முதல். ரெண்டாவது விஷயம் என்னன்னு அப்படின்னு சொன்னால், நிஃபாக்குன்னு சொல்லக்கூடிய முனாஃபிக்குத்தனத்திலிருந்து அல்லாஹ் தஆலா அவருக்கு விடுதலையை தர்றான். இந்த ரெண்டுல தப்பிச்சாலே போதும். ஏன் அப்படின்னு கேட்டால், நிஃபாக்குக்கு அவ்வளோ பெரிய கொடுமை இருக்கிறது, அல்லாஹ்விடத்துல வந்து தண்டனை இருக்கிறது. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் தொழுகையில் கலந்து கொள்வார்கள், முனாஃபிக்கின்கள் கலந்து கொள்வார்கள். யார் முஸ்லீம் யார் முஸ்லீம் இல்லைன்னே தெரியாது, எல்லாரும் வந்து கலந்துக்கிடுவாங்க. கலந்துக்கிட்டு யார் நிஃபாக்குத்தன வேலை பார்க்கிறார்களோ, முஸ்லீம் இல்லாமல் அவர்கள் முஸ்லீம் என்ற போர்வையிலே கலந்து கொண்டு இப்படி வந்து கலந்து கொண்டவர்கள் வெளியே போய் என்ன செஞ்சிருவாங்கன்னா, முஸ்லீம்களுடைய செய்திகளை, அவர்களுடைய அந்தரங்க விஷயங்களை, நபி அவர்கள் என்னவெல்லாம் போதிக்கிறார்கள் என்பதை உள்பட உள்ளத்திலே வண்ணஞ்சத்தை வைத்து கொண்டு நஞ்சை கலந்து கொண்டு வெளியே போய் சொல்லிடுவாங்க. அப்போ எப்படிரா விஷயம் வெளியே போகுது, எப்படி செய்தி வெளியே போகுது என்பதாக யோசிக்கும் பொழுது ந நயவஞ்சகத்தன்மை உள்ளே குடிகொண்டவர்கள் தான் இதை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த சிந்தனை வருது. அப்போ இதுக்கு வந்து ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, நயவஞ்சகத்தனத்துக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, ரெண்டு நாக்கு உடையவன் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே ஒரு நாக்கு, வெளியே ஒரு நாக்கு, அதனால இரண்டு இரட்டை நாக்கு உடையவன் அப்படின்னு சொல்லி இவ்வளவு பெரிய அவப்பெயர்கள்லாம் இருக்கிறதுனால இது ஒரு ரொம்ப மோசமான ஒரு சிந்தனை. சஹாபாக்கள் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சஹாபிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிருந்தாங்க. யார் யார் முனாஃபிக்குங்கிற ஒரு பெரிய பட்டியலே அவர் வச்சிருந்தார். ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, இன்னென்னார் இன்னென்னார் முனாஃபிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு சஹாபியும் என்னுடைய பேர் அதில் இருக்கா, இதில் என்னுடைய பேர் இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வப்பட்டாங்க. அப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து ரொம்ப பர்சனலாக போய் கேட்குறாங்க, என் பேர் அதில் இருக்கா, யார் யார் முதல்ல அந்த லிஸ்ட்டை பூரா சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்படிலாம் எனக்கு சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு அந்த சஹாபி சொல்லிட்டார். சரி, என் பேராவது அதில் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உங்கள் பேர் அதில் இல்லைன்னு விட்டு அதை மட்டும் சொல்கிறார். இப்போ அந்த அளவுக்கு அந்த நிஃபாக்குத்தனத்துக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை என்னன்னா, நரகத்தினுடைய அடி தட்டு மொதல் தட்டில் அவர்களுக்கு அல்லாஹ் வேதனை செய்வான் அப்படின்னு வருது. இவ்வளோ பெரிய கொடுமையான கொடூரமான வேதனை இறை மறுப்பாளர்களுக்கு காட்டிலும் முனாஃபிக்குத்தனம் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு முதல் தண்டனை அப்படின்னு வருது. அதனால தான் தொழுகையில இமாம் ஜமாத்தோட நாற்பது நாளாக இடைவிடாமல் தக்பீர் தஹரிமாவோடு தொழுகையில கலந்துக்கிறது பிரச்சனை இல்லை, தக்பீர் தஹரிமாவோட கலந்துக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி கலந்துக்கிட்டா இந்த ரெண்டிலிருந்து விடுதலை உரிமை கிடைக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
அடுத்து நரகத்தை விட்டு வெளியே வர்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னால், ஃபஜ்ர் தொழுகையினுடைய முன் சுன்னத்தோடு சேர்த்து ஃபஜ்ர் தொழுகையையும், அதே போல் அசர் தொழுகையினுடைய முன் சுன்னத்தோடு அசர் தொழுகையையும், இந்த ரெண்டு தொழுகையை ஒருத்தர் நியமமாக சரியாக விடாமல் தொழுதுகிட்டு வந்தால் அவரை அல்லாஹ் நரகத்துலேருந்து வெளியே கொண்டு போகிறானா. தொடர்ந்து இதுக்கு ஒரு சின்ன வரலாறு குறிப்பு ஒன்று சொல்லுவாங்க. ஒரு பெரிய ஷேகு இமாம் இருந்தாங்களாம். அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய ஜனாசாவை என்னுடைய ஜனாசாவை தொழுக வைக்கணும் அப்படின்னு சொன்னால், அதாவது அதுக்கு ஒரு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். யார் தொழுக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார்? ஃபஜ்ருடைய தொழுகையை முன் சுன்னத்தோட தொழுதவர், அசருடைய தொழுகையை முன் சுன்னத்தோடு நிறைவேற்றியவர், இந்த ரெண்டையும் இடைவிடாமல் யார் தொழுக தொழுகையில் கலந்துக்கிட்டாங்களோ அவங்க தான் என் ஜனாசா தொழுக வைக்கணுங்கிறாங்க. இவர் வசியத்து மாதிரி செஞ்சு வச்சுட்டாரு. அந்த காலத்துலலாம் அப்படிலாம் வசியத்து பண்ணுவாங்க, தன்னுடைய மரண சாசன ஆசைன்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவாங்க. அதில் இவர் இதை சொல்கிறார். இப்போ இதெல்லாம் சொன்னதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம் அந்த வசியத்து பண்ணின அந்த சேஷ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டாக்கா, அவங்க வந்து வஃபாத் ஆகிறாங்க. வஃபாத்தான உடனே ஜனாசா வைக்கப்பட்டிருக்குது. வசியத்தை நிறைவேற்றுறது கடமை இல்லையா? ஜனாசாவை வைக்கப்பட்டிருக்குது, தொழுகை நடத்தணும். யார் வருவா? இவருடைய ஆசை பிரகாரம் யார் அதை நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்க போகும்போது பார்த்தா ரொம்ப நேரம் ஆகுது, யாரும் வந்த மாதிரியே தெரியல. ஜனாசா தொழுவ வச்சாகணும். ஒரு கொஞ்ச நேரத்தில் ஏன்னா ஒருத்தர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய உடலெல்லாம் அப்படியே மூடி தன்னுடைய முகத்தையும் மறைச்சிக்கிட்டு ஒரு குதிரையில் வர்றார். குதிரையில் வந்தவர் கீழே இறங்கி நேராக போய் என்ன செய்கிறாரு, அந்த மக்களுக்கு ஜனாசாவை அந்த இதை தொழுவ வச்சு முடிக்கிறார். போகும்போது எல்லாம் மறித்து கேட்குறாங்க, என்ன நீங்கள் வந்தீங்க, தொழுவ வச்சிங்க, போயிட்டீங்க, உங்கள் முகத்தை கூட காட்ட மாட்டீங்களே, யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதை கேட்க போகும்போது இது சொல்லக்கூடாது, இது ரகசியம் ரகசியம்னே சொல்கிறாரு. இல்லை, இவ்வளோ பெரிய குதிரத்து அல்லா தலா கொடுத்துருக்குறான், இவருடைய ஆசையை நிறைவேற்ற அளவுக்கு அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்குறானே அப்படின்னாக்கா அப்போ நீங்கள் யாருன்னு நாங்கள் தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் முகத்தை காட்டுங்கன்னு சொல்லி காட்டினா எல்லாருமே ரொம்ப ஒரு அதிர்ச்சியும் ஒரு ஆச்சரியத்துக்கும் கொண்டு போகிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், யார் ஜனாசாவாக இருக்கிறாரோ அவர் தான் அந்த குதிரையில் உட்கார்ந்துருக்கிறாரு, அவர் தான் அந்த ஜனாசாவை தொழுகை நடத்தினாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய அந்த சூரத்து அந்த தோற்றம் அப்படியே இருக்குது. இவர் எப்படி உயிரோடு எந்திரிச்சு வந்தால் வருமோ அவர் தான் அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் தானே ஜனாசாவாக இருக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு நீங்களே தொழு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
இது வந்து ஆன்மீக படித்தரத்தில் வந்து அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு அற்புதம் என்ன அப்படின்னு கேட்டால், இது வந்து ஃபனா அப்படிங்கிறார். இது வந்து அழியக்கூடிய உடல். இந்த உடல் வந்து இது பக்கா. அல்லாஹ் தஆலா இதை தரிப்பட்டு வச்சிருப்பான். ஏன்னா என்னுடைய தொழுகைக்கு என்னுடைய ஜனாசாவுக்கு தொழ வைக்கணும்னு சொன்னாக்கா என்னை நானே தயார்படுத்திக்கிட்டேன் அப்படிங்கிறார். ஆரணி பாபா ஷேக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்ன இந்த ஒரு நிகழ்ச்சி, அவங்க ஒரு பெரிய ஒரு ஷேக் மகான் சிஸ்தியா தரீக்காவில் அவ்வளோ பெரிய முக்தி பெற்றவங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, சேலத்தில் இருந்தவங்க ஆரணி பாபா கமாலுதீன் பாக்கவி ரஹமத்துல்லா அலைன்னு சொல்லி அவங்க சொன்ன ஒரு வரலாறு. அப்போ அல்லாஹ் தஆலா வந்து ஃபனா பக்கானா என்னங்கிறத தரம் பிரிக்கிறதுக்கு காட்டும்போது அவங்க சொன்ன வசியத்தில் இது ஒரு முக்கியமான வசியத்து. ஃபஜ்ர் தொழுகையும் அசர் தொழுகையும் யார் வந்து விடாமல் தொழுதாங்களோ அல்லாஹ் தஆலா நரகத்திலிருந்து விடுதலையை தர்றான் அப்படிங்கும்போது எப்படியெல்லாம் மகான்கள் இதில் ஆசைப்பட்டிருக்காங்கங்கிறத சொல்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியை சொல்லி காட்டுவாங்க. சில விஷயங்கள்ல வந்து அறிவுக்கு எட்டாமல் இருக்கலாம். ஆனால் பனா பக்காங்கிற விஷயத்தில் வரும்போது இது அழியக்கூடியது, இது அழியாதது அப்படிங்கிறத எடுத்து காட்டுறதுக்காக செய்வாங்க. இதெல்லாம் அரபியில் சொல்லும்போது முஹாலான விஷயம்னுவாங்க. இதெல்லாம் சாத்தியமில்லாதது, நடக்காதது, அறிவுக்கு ஒத்து வராததுன்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ் நினச்சாக்கா எப்படி வேணாலும் ஹாஜராகுவதை அல்லாஹ் அதை செய்வான். பெரியவங்கள் வந்து ஆஜராகிறத அந்த இடத்துல வந்து பிரசன்னமாகுவதை அது ஏற்படுத்துவான். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் சஹாபாக்கள் சில இடங்கள்ல இருந்து சில இடங்களில் ஒருத்தர் ஊரில் இருப்பார். ஆனால் அவரை மாதிரியே ஒரு இடத்துல ஆஜராக வைப்பான், அது நடக்கும். அந்த ஹுலூரியத்துங்கிற அந்த ஹாஜிர் தான் அது நடந்திருக்குது என்பதாக சொல்லுவார்கள். இப்போ விஷயம் இதுதான், அந்த நரகத்திலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் முக்கியமாக இமாம் ஜமாத்தோட நாற்பது நாளைக்கு தொழுகிறது, அதோடு சேர்த்து இந்த ஃபஜ்ருடைய தொழுகை, அசருடைய தொழுகை, இந்த ரெண்டையும் முக்கியமாக சேர்த்து தொழுகும் பொழுது கண்டிப்பாக நரகத்திலிருந்து வெளியே வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதாக ஹதீஸின் மூலமாக பார்க்கிறோம். அதே மாதிரியாக நரகத்திலிருந்து வெளியேறக்கூடிய காரியங்கள், செயல்பாடுகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஒவ்வொன்றாக பார்ப்போம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வனஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.